அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மார்க்கத்திற்கு மாற்றமான நிகழ்வுகளில் கலந்து கொள்வதில் பெரும்பாலானவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார்கள். தங்களுக்கு நெருக்கமானவர்களும் செல்வந்தர்களும் ஒரு நிகழ்ச்சிக்கு அழைத்தால் அது மார்க்கத்திற்கு மாற்றமானதாகவே இருந்தாலும் அதில் கலந்து கொள்ளுகிறார்கள். ஏழைகளும் மற்றவர்களும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கும் பொழுது அது மார்க்கத்திற்கு முரணானது என்று சொல்லி புறக்கணித்து விடுகிறார்கள். இவ்வாறு செய்வது சரியா என்று தொடர்ந்து பல சகோதர சகோதரிகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, யார் அல்லாஹுவை அஞ்சி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் இவ்வாறு நடந்து கொள்ள மாட்டார்கள். யார் இவ்வாறு நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுவை அஞ்சுபவர்களாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுபவர்களாகவும் இருக்க மாட்டார்கள் என்பதை நாம் தெளிவாக அடையாளம் கண்டுகொள்ளலாம். உண்மையில் ஒருவர் ஒரு சபையில் கலந்து கொள்ளலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வதற்கான அளவுகோல் என்ன என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுகிறது. நான்காவது அத்தியாயம் நூற்று நாற்பதாவது வசனத்தில் இது குறித்து அல்லாஹ் பேசுகிறான். எந்த சபை அல்லாஹுடைய வசனத்தை புறக்கணிக்கக்கூடியதாக அல்லது கேலி செய்யக்கூடியதாக இருக்கிறதோ அந்த சபையில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம். எந்த சபையில் இந்த விஷயங்கள் இல்லையோ, அதாவது அல்லாஹுடைய வசனத்தை புறக்கணிக்காமல் கேலி செய்யாமல் நபிகளார் காட்டி கொடுத்த வழிமுறையை அடிப்படையாக கொண்டு நடத்தப்படுகிறதோ அந்த சபையில் தாராளமாக கலந்து கொள்ளலாம். இதுதான் அளவுகோல். இதை விட்டுவிட்டு அழைப்பது யார் என்பதை கவனித்து அது தவறான நிகழ்வாக இருந்தாலும் அதில் கலந்து கொள்வோம் என்று ஒருவர் முடிவு செய்தால் அவர் அல்லாஹ்விடம் குற்றம் பிடிக்கப்படுவார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். திருக்குரானுடைய ஆறாவது அத்தியாயத்தின் நூற்று ஐம்பத்தி இரண்டாவது வசனத்தில் மிக தெளிவான ஒரு அறிவுரையை அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் பேசும் பொழுது உறவினராகவே இருந்தாலும் நீதியையே பேசுங்கள் என்று கூறுகிறான். இவர் என்னுடைய உறவினர் என்பதற்காக இவர் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நான் ஒத்துழைப்பு தருவது மார்க்கத்தில் நல்லதல்ல. உறவினர் என்பதற்காக அவர் தவறு செய்தாலும் அவருக்காக பரிந்து பேசுவது நல்லதல்ல. இவ்வாறு அல்லாஹ் சொன்ன பிறகு உறவினருக்கு ஒரு சட்டமும் மற்றவர்களுக்கு ஒரு சட்டமும் யாருடைய வாழ்வில் கடைபிடிக்கப்படுகிறதோ அவர் அல்லாஹுவின் பார்வையில் குற்றவாளி என்பதை கவனத்தில் கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.